காஞ்சி கோவில் தீரன் பாசறை சார்பாக அப்பா பிரதிஷான் பனை விதைகள் விதைத்த நிகழ்வை முன்னிட்டு மண்மணக்கும் தமிழ் நிலத்தில் மறைந்தது போல் இருந்த மரபை மீட்டு தந்தார் தீரன் பாசறை. 5,32,000 விதைகள், விதையல்ல அவை வாழ்வின் வித்துக்கள். பனை மரம் பசுமையின் பிரதிமை, பழமையும் பயனும் இணைந்த பரிசு. வேரில் இருந்து தண்டு வரை பயன் தரும் இயற்கையின் எளிய பொக்கிஷம் இதுவே. தண்ணீரை சேமிக்கும் தாயாகும், வெயிலில் நிழல் தரும் நம்பிக்கையாகும், மழையை வரவழைக்கும் மாயன் இது. மனிதனுக்கு மருந்தும் பூமிக்கு வாழ்வும். பனங்கிழங்கு ஊட்டமா, பனங்கருப்பட்டி இனிப்பா, பனை ஓலை கல்வியாம், பனை இலை கூரையாம், பனை தண்டு பாலமா, பனை மரம் வாழ்வின் நெறியாம். சூறாவளி வந்தாலும் விழாத மரம், சூரியன் போல எழும் மரம். பனை மரத்தை விதைப்பது பயிரல்ல, புதுமை பசுமை பரம்பரை விதைப்பதுதான். தீரன் பாசறை வீரர்கள் விதைத்த விதைகள், நாட்டின் நெஞ்சில் நம்பிக்கை முளைத்த விதைகள். இன்று ஒரு மரம், நாளை ஒரு வனமாய், 100 ஆண்டுகள் தமிழரின் அடையாளமாய். பனை மரமே பேசட்டும் பசுமையின் மொழியில், என்னை வளர்த்தால் நீ வளர்வாய் என்றென்றும் ஒலிக்கட்டும். காஞ்சி கோவில் தீரன் பாசறை புகழ் பரவட்டும், பனை மரம் போல நிழலாக நன்மை வழங்க. பனை மரம் போல நிழலாக நன்மை வழங்கட்டும். பனை மரம் பசுமையின் பிரதிமை, பழமையும் பயனும் இணைந்த பரிசே. வேரிலிருந்து தண்டு வரை பயன் தரும் இயற்கையின் எளிய பொக்கிஷம் இதுவே. தண்ணீரை சேமிக்கும் தாயாகும், வெயிலில் நிழல் தரும் நம்பிக்கையாகும், மழையை வரவழைக்கும் மாயன் இது. மனிதனுக்கு மருந்தும் பூமிக்கு வாழ்வும். பனங்கிழங்கு ஊட்டமா, பனங்கருப்பட்டி இனிப்பாம், பனை ஓலை கல்வியா, பனை இலை கூரையா, பனை தண்டு பாலமா, பனை மரம் வாழ்வின் நெறியா. சூறாவளி வந்தாலும் விழாத மரம், சூரியன் போல எழும் மரம். பனை மரத்தை விதைப்பது பயிர் அல்ல, புதுமை பசுமை பரம்பரை விதைப்பதுதான். தீரன் பாசறை வீரர்கள் விதைத்த விதைகள், நாட்டின் நெஞ்சில் நம்பிக்கை முளைத்த விதைகள். ஒரு மரம், நாளை ஒரு வனமாய், 100 ஆண்டுகள் தமிழரின் அடையாளமாய். பனை மரமே பேசட்டும் பசுமையின் மொழியில், என்னை வளர்த்தால் நீ வளர்வாய் என்றென்றும் ஒலிக்கட்டும். காஞ்சி கோவில் தீரன் பாசறை புகழ் பரவட்டும், பனை மரம் போல நிழலாக நன்மை வழங்கட்டும். சுபி டிவியின் வாழ்த்துக்கள் இன்று போல் என்றும் பெயர் செழிக்கட்டும். தீரன் பாசறை வீரர்கள் விதைத்த விதைகள், நாட்டின் நெஞ்சில் நம்பிக்கை முளைத்த விதைகள். இன்று ஒரு மரம், நாளை ஒரு வனமாய், 100 ஆண்டுகள் தமிழரின் அடையாளமாய்.